ஹாய் ஃப்ரெண்ட்ஸ், வணக்கம். Welcome to alagarsfamily. நண்டு வாங்குனீங்க அப்படின்னா ஒரு தடவை இந்த மாதிரி செஞ்சு பாருங்கள். அப்புறம் ஒன் வீக்குக்கு உங்களுக்கு நாக்குலேருந்து இந்த சுவை போகவே போகாது. அந்த அளவுக்கு ரொம்ப டேஸ்ட்டாக இருக்குங்க. ஃபஸ்ட்டு நம்ம கடாயில் எண்ணெய் ஊற்றிக்கலாம். எண்ணெய் ஊற்றிட்டு ஒரு அரை ஸ்பூன் அளவுக்கு வெந்தயம், அரை ஸ்பூன் அளவுக்கு கடுகு சேர்த்துட்டு அரை ஸ்பூன் அளவுக்கு சோம்பும் சேர்த்துக்கோங்க. நல்லா அது பொரிஞ்ச உடனே இப்போ நம்ம கட் பண்ணி வச்ச ஒரு வெங்காயங்க, பெரிய வெங்காயமாக எடுத்திருக்கேன்னா அதையும் சேர்த்து நல்லா இந்த மாதிரி வதக்கி விட்டுக்கோங்க. நல்லா வதக்கிட்டு இப்போ நம்ம அதில் ஒரு கொத்து கருவேப்பிலையும் சேர்த்து அதையுமே நம்ம நல்லா வதக்கிக்கலாங்க. அது கூட ரெண்டு தக்காளி அல்லது மூணு தக்காளி மீடியம் சைஸாக எடுத்திருக்கேங்க. நான் நான் வந்து மூணு தக்காளி எடுத்திருக்கேங்க. உங்களுக்கு எத்தனை தக்காளி வேணுமோ அத்தனை தக்காளி எடுத்துக்கோங்க. கட் பண்ணி அதையுமே இதில் சேர்த்துக்கலாம். தேவையான அளவு உப்பு சேர்த்துக்கோங்க. சேர்த்துட்டு ஒரு ஸ்பூனில் மஞ்சள் பொடியும் சேர்த்து நல்லா வந்து கலந்து விட்டுருங்க. அது நல்லா வேகட்டும். இப்போ நம்ம இதில் ஒரு ரெண்டு ஸ்பூன் அளவுக்கு மிளகாப்பொடி சேர்த்துக்கலாம். தனி மிளகாத்தூள் தாங்க சேர்த்துருக்கேன். அதையுமே சேர்த்துட்டு ஒரு நாலு ஸ்பூன் அளவுக்கு மல்லிப்பொடி சேர்த்துக்கோங்க. இது குழம்பு மல்லிப்பொடிங்க. இந்த மாதிரி ஒரு நாலு ஸ்பூன் சேர்த்துக்கோங்க. சேர்த்துட்டு நல்லா வந்து அதை வந்து கிளறி விட்டுறலாம். நல்லா கிளறி விட்டுருங்க. இப்போ இந்த ஸ்டேஜில் வந்து நம்ம வந்து அடுப்பை வந்து சிம்மில் வச்சுக்கணுங்க. இல்லை அப்படின்னா மசாலா கருகிரும். அது பச்சை வாசனை எல்லாம் போனவுடனே ஒரு பெரிய நெல்லிக்காய் அளவுக்கு புளி எடுத்து கரைச்சி வச்சுருக்கேங்க. அதை நம்ம இதில் ஊற்றிடலாம். ஊற்றிட்டு நல்லா இந்த மாதிரி கலந்து விட்டுருங்க. கலர் பாருங்கள் எந்த அளவுக்கு இருக்குன்னு. ரொம்ப அற்புதமாக இருக்குங்க டேஸ்ட்டு. ஒரு தடவை நீங்கள் இந்த மாதிரி செஞ்சு பாருங்கள். இது பாருங்கள், தேங்காய், சோம்பு, மிளகு, ஜீரகம் இதெல்லாம் சேர்த்து அரைச்சி வச்சுருக்கேங்க. பூண்டு போட்டு நல்லா அரைச்சி வச்சுருக்கேன். இப்போ நம்ம குழம்பு வந்து கொதிச்சிருச்சு பாருங்கள். கொதிச்ச உடனே அரைச்சி வச்ச வி விழுதையும் இதில் நம்ம சேர்த்துக்கலாம். நல்லா கலந்து விட்டுருங்க. நல்லா இந்த மாதிரி கலந்து விட்டுட்டு உங்களுக்கு உப்பு தேவை அப்படின்னா இந்த ஸ்டேஜில் உப்பு போட்டுங்க போட்டுக்கோங்க. தண்ணி எவ்வளோ தேவையோ அந்த அளவுக்கு நீங்கள் தண்ணி வச்சுக்கோங்க. இல்லை நம்ம கிரேவியாக தான் பண்ண போகிறீங்க அப்படின்னா தண்ணி கம்மியாகவே வச்சுக்கோங்க. இப்போ நம்ம நண்டு எல்லாத்தையும் எடுத்து அதில் போட்டுடலாங்க. நண்டு எல்லாத்தையுமே இந்த மாதிரி எடுத்து நல்லா அந்த மசாலா தண்ணிக்குள்ளே மூழ்கிற அளவுக்கு நம்ம நண்டெல்லாம் வைக்கணுங்க. திருப்பி நம்ம நண்டு திருப்பி போட முடியாது, மறுபடியும் மேலே மேலே நிற்கும். நான் ஒரு கிலோ நண்டு தாங்க எடுத்திருக்கேன். எல்லாத்தையுமே இந்த மாதிரி நல்லா மசாலாக்குள்ளே படுற மாதிரி எல்லாத்தையுமே வச்சுருங்க.
நல்லா இந்த மாதிரி வச்சுட்டு ஒரு கரண்டியை வச்சு நல்லா அந்த நண்டெல்லாம் உள்ளே போகிற மாதிரி நல்லா இந்த மாதிரி உள்ளே வந்து தள்ளி விடுங்க. உள்ளே நல்லா அமுக்கி விட்டுட்டிங்க அப்படின்னா அந்த நண்டு எல்லாமே அந்த மசாலாவில் மூழ்கிடும். இப்போ வந்து நம்ம ஒரு மூடி போட்டு அதை மூடி வச்சிடலாம். நல்லா கொதித்த உடனே கொதிச்சிருச்சு பாருங்கள். நல்லா கொதிக்கட்டும். உங்களுக்கு கிரேவியாக வேணும் அப்படின்னா இன்னைக்கு கொஞ்சம் நேரம் கூட கொஞ்சம் நேரம் வச்சிங்க அப்படின்னா கிரேவி ஆயிரும். குழம்பா வேணும் அப்படி அப்படின்னா நீங்கள் வந்து கொஞ்சம் வத்தி வந்தவுடனே நம்ம இறக்கிடலாம். இப்போ நமக்கு ரெடி ஆயிடுச்சு பாருங்கள். இந்த மாதிரி செஞ்சு பாருங்கள், ரொம்ப டேஸ்ட்டு அட்டகாசமாக இருக்குங்க. ஒரு தடவை செஞ்சு சாப்பிட்டு பாருங்கள். அப்புறம் நீங்களே வந்து ஒன் வீக்குக்கு உங்கள் வாயிலிருந்து அந்த சுவை வந்து போகவே போகாது. அந்த அளவுக்கு டேஸ்ட் ரொம்ப அட்டகாசமாக இருக்கும். ஒரு தடவை உங்கள் வீட்லேயும் நண்டு வாங்கினீங்க அப்படின்னா இந்த மாதிரி ட்ரை பண்ணி பாருங்கள். Okay friends, bye friends.